புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். போஜராஜ மன்னனுக்கு மூன்றாவது பதுமை சொல்லிக் கொண்டிருக்கும் ஏலா கரம்பையின் கதை தொடர்ச்சியை இந்த பதிவில் கேட்கலாம். ரத்தின வியாபாரி போன்று வேடமணிந்து வந்த விக்ரமாதித்தனுக்கு மாலையிட்டாள் ஏலா கரம்பை. இருவருக்கும் இடையில் போடப்பட்ட திரைச்சீலையில் வேதாளம் ஒளிந்து கொண்டு கதை சொல்லத் தொடங்கியது. சந்திரகிரி பட்டினத்தை கிரிராஜன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு 120 மனைவிகள் இருந்தனர். அவர்களுக்கு வெகு காலம் பிள்ளைகள் இல்லாமலிருந்தது. கடவுளை நினைத்து அனைவரும் தவம் இருந்தனர். அதனால் முதல் மனைவிக்கு நல்ல லட்சணமான ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அவனுக்கு காந்த ரூபன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். அவன் கல்வி கற்று சகல லட்சணங்களும் பொருந்திய வாலிபனாக இருந்தான். அவனுக்கேற்ற பெண்ணை தேடிக்கொண்டு இருந்தனர். காந்தரூபனின் சித்திரத்தை வரைந்து மந்திரிகள் கையில் கொடுத்து தகுந்த பெண்ணை தேடி வர கட்டளையிட்டார் மன்னர். மந்திரிகள் அனைவரும் காந்தரூபனின் சித்திரத்துடன் ஒவ்வொரு தேசமாக சுற்றி கொண்டு இறுதியாக தந்திராபுரம் என்ற பட்டினத்தை அடைந்தனர். இங்கு இப்படி இருக்க மகேந்திரகிரியை மகேந்திரன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு காந்தரூபி என்ற பெண் இருந்தாள். அவளுக்கும் ஏற்ற மணமகனை தேடிக்கொண்டு இருந்தனர். அவனுடைய மந்திரிகளும் காந்தரூபியின் சித்திரத்தை வைத்து கொண்டு ஊர் ஊராக அலைந்து திரிந்து கடைசியில் அவர்களும் தந்திராபுரம் வந்து சேர்ந்தனர். இரு நாட்டு மந்திரிகளும் ஓரிடத்தில் சந்தித்தனர். இளவரசி மற்றும் இளவரசன் இருவரின் சித்திரங்களை மாற்றி தங்களுடைய அரசர்களிடம் போய் காண்பித்தனர். இரு பக்கமும் திருமண ஏற்பாடுகள் வெகு விமர்சையாக நடந்தது. அரசாங்கத்து புரோகிதர்கள் குறித்த சுப முகூர்த்தத்தில் 56 தேச அரசர்களும் சூழ்ந்திருக்க காந்தரூபன் காந்தரூபி திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்ததும் காந்தரூபி தன் கணவன் வீட்டிற்கு சென்றாள். இருவருடைய ஜோடி பொருத்தத்தை பார்க்க சந்திரகிரி அரண்மனையில் மக்கள் வெள்ளம் பொங்கி வழிந்தது. இருவருக்கும் திருஷ்டி பட்டுவிடக் கூடாதென்று பயந்த சந்திரகிரி அரசன் ஏழடுக்கு உப்பரிகை மாளிகை ஒன்றை தயார் செய்து அதில் அவர்கள் இருவரையும் அமரச் செய்தான். அருகில் சாதாரண மக்கள் போக முடியாதவாறு பலத்த காவல் போடப்பட்டது. தினமும் இரவு நேரத்தில் உணவு உண்ட பிறகு காந்தரூபனும் காந்தரூபியும் ஏழாவது மாடத்து உப்பரிகையில் புஷ்பங்கள் பரப்பிய மஞ்சத்தில் படுத்து உறங்குவார்கள். இப்படியே காலம் சென்று கொண்டிருந்த வேளையில் ஒவ்வொரு நாளும் தேவ கன்னிகைகள் 7 பேரும் விடியும் வேளைக்கு முன்பு தேவலோகத்திலிருந்து இறங்கி வருவார்கள். பூலோகத்தில் இருக்கும் சந்திரகிரியின் உச்சியில் உள்ள ஒரு சுனையில் நீராடி விட்டு போவது வழக்கம். அவர்கள் ஒரு நாள் நீராட வரும்போது அந்த ஏழடுக்கு உப்பரிகை மாளிகையைக் கண்டு அதிசயித்தனர். இதை போன்ற உப்பரிகையை நாம் எங்குமே கண்டதில்லையே. இதில் தேவர்கள் யாராவது வசிக்கிறார்களோ அல்லது கடவுளே இங்கு வந்து வாசம் செய்கிறாரோ என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அதைத்தான் பார்த்துவிட்டு வருவோமே என்று எண்ணி உப்பரிகைக்குள் நுழைந்தனர். காந்தரூபன் பூரண சந்திரனைப் போன்ற முக அழகுடன் தன் மனைவியுடன் மஞ்சத்தில் படுத்திருப்பதைக் கண்டு அவன் மீது காதல் கொண்டனர். ஏழு அப்சரைகளும் காந்தரூபனை பார்த்த மாத்திரத்தில் அவன்பால் ஈர்க்கப்பட்டனர். அவன் அருகில் உறங்கிக் கொண்டிருக்கும் காந்தரூபிக்கு தெரியாமல் மந்திரங்களை உச்சரித்து காந்தரூபனை ஆகாய மார்க்கமாக தேவலோகத்திற்கு தூக்கிக் கொண்டு பறந்தனர். இத்துடன் கதை சொல்வதை நிறுத்தியது திரைச்சீலையிலிருந்த வேதாளம். விக்ரமாதித்தனையும் ஏலாகரம்பையையும் பார்த்து, கேட்டீரா கதையை? இதுவரைதான் எனக்கு தெரியும் என்றது. கதையை திடீரென்று நடுவில் நிறுத்தியதும் ஏலாகரம்பையின் முகம் சோகமாக மாறியது. ஆகாய மார்க்கமாக சப்த கன்னியரால் தூக்கிச் செல்லப்பட்ட காந்தரூபனின் கதி என்ன ஆயிற்று? நாயகனை காணாமல் தவிக்கப் போகும் காந்தரூபியின் நிலைதான் என்ன என்பதை அறிய அவள் மனம் துடித்தது. அப்போது விக்ரமாதித்தன், ஓ திரைச்சீலையே, இப்படி திடீரென்று கதையை நிறுத்திவிட்டாயே, மீதி கதையை யார் சொல்வது? அங்கே பார், இளவரசியின் முகம் வாடிவிட்டதே, குறை கதையையும் சொல்லி முடித்துவிடு என்றான். ஐயா, எனக்கு இவ்வளவுதான் தெரியும். இனி குறை கதையையும் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தங்களுக்கும் ஏலாகரம்பைக்கும் நடுவே பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும் இந்த விளக்கிடம் கேளுங்கள். அது சொல்லும் மீதி கதையை என்று கூறி வாயை மூடியது திரைச்சீலை. அதன் பின்னர் விக்ரமாதித்தன் விளக்கிலே வேதாளத்தை ஒளிந்து கொள்ளச் சொல்லி ஜாடை காண்பித்தான். பிரகாசமாக எரியும் விளக்கே, திரைச்சீலை நிறுத்திய கதையை மேலே தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்றான். கேளுமையா என்று விளக்கு கதை சொல்லத் தொடங்கியது. திரைச்சீலை பேசிய ஆச்சரியத்திலிருந்து மீள்வதற்குள் விளக்கு கதை சொல்லப் போவதை ஏலாகரம்பையும் மற்றவர்களும் வியப்போடு கேட்க காத்திருந்தனர். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி விக்ரமாதித்தன் வேதாள கதை 24ஐயும் கேளுங்க. தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.